வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டில்லி மதுபான ஊழல் வழக்கில் முதல்வர் கெஜ்ரிவாலை கடந்த மாதம் 21ஆம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. 11 நாட்கள் கெஜ்ரிவாலை கஸ்டடியில் எடுத்து விசாரித்த அமலாக்கத்துறை கடந்த 1ஆம் தேதி டில்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் ஆஜர்படுத்தியது. அவரை ஏப்ரல் 15 வரை நீதிமன்ற காவலில் வைக்க Court உத்தரவிட்டது. திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். தான் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து டில்லி ஹைகோர்ட்டில் கெஜ்ரிவால் வழக்கு தொடர்ந்தார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கெஜ்ரிவாலை கைது செய்துள்ளனர். இதில் அரசியல் உள்நோக்கம் உள்ளது என கெஜ்ரிவால் தரப்பு வழக்கறிஞர் சிங்வி வாதிட்டார். அதை ஹைகோர்ட் நிராகரித்தது. தொழிலதிபர்களுக்கு வசதியாக மதுபான கொள்கையை உருவாக்க பிரதிபலனாக லஞ்சம் பெற மற்றவர்களுடன் சேர்ந்து கெஜ்ரிவால் சதி செய்துள்ளார். கைமாறிய பணம் கோவா தேர்தலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என அமலாக்கத்துறை ஆதாரம் சுட்டிக்காட்டுகிறது. கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். எனவே கெஜ்ரிவாலை கைது செய்தது சரிதான், அவரை சிறையில் அடைத்ததில் எந்த சட்டவிரோதமும் இல்லை என ஹைகோர்ட் கடந்த 9ஆம் தேதி கூறியது. தேர்தல் நேரமாக இருந்தாலும் சரி, வேறெந்த நேரமாக இருந்தாலும் சரி, அவரது கைது கஸ்டடியை உறுதி செய்ய வேண்டியது சட்டத்தின் கடமை. சாதாரண மக்களுக்கு ஒரு சட்டம், முதல்வருக்கு ஒரு சட்டம் என கோர்ட்டுக்கு இரண்டு வித சட்டம் இல்லை எனவும் ஹைகோர்ட் கூறியது. டில்லி ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் கெஜ்ரிவால் அப்பீல் செய்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கன்னா, திபாங்கர் தத்தா ஆகியோர் முன் விசாரணைக்கு வந்தது. கெஜ்ரிவால் சார்பில் வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி ஆஜரானார். கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற நோக்கத்துடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என சிங்வி வாதிட்டார். அதை கேட்ட நீதிபதிகள் வரும் 24ஆம் தேதிக்குள் அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டனர். வழக்கு விசாரணையை 29ஆம் தேதி துவங்கும் வாரத்துக்கு ஒத்திவைப்பதாக நீதிபதிகள் கூறினர். அதை கேட்ட வழக்கறிஞர் சிங்வி அதிர்ச்சி அடைந்தார். வழக்கு விசாரணையை சீக்கிரமாக எடுத்துக் கொண்டால் நன்றாக இருக்கும். முதல்கட்ட தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடக்கிறது. அன்றைய தினம் விசாரணை நடத்த வேண்டும். முதல்வர் என்பதற்காக நான் இந்த சலுகையை கேட்கவில்லை. அமலாக்கத்துறை வழக்கில் பல முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள் உள்ளன. அவற்றை Court கவனத்தில் கொள்ள வேண்டுமென சிங்வி கூறினார். அவரது வாதத்தை நீதிபதிகள் நிராகரித்தனர். 29ஆம் தேதிக்கு பிறகு வழக்கு விசாரணைக்கு வரும்போது சிங்வி வாதத்தை முன்வைக்கலாம் என நீதிபதிகள் கூறினர். இதனால் இம்மாதம் முழுவதும் கெஜ்ரிவால் வெளியில் வர முடியாது. திகார் சிறைவாசம்தான் என்பது உறுதியாகியுள்ளது. சுப்ரீம் கோர்ட்டில் எப்படியும் நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த ஆம் ஆத்மி கட்சியினருக்கு இது கடும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. இதனிடையே கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவதால் அவர் வீடியோ கான்பரன்சிங் மூலம் டில்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்ற காவலை வரும் 23ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி காவேரி பவேஜா உத்தரவிட்டார்.